அடியன் கண்ணே, அடியன் கண்ணே, கண்ணே.
போர் செய்து பாண்டவாளை வென்று யானும் புகழுடனே வருவேனோ வர மாட்டேனோ தெரியாது அந்த.
ஓ செய்து பாண்டவாளையே
ஐயோ
புகழுடனே வருவேனோ வர மாட்டேனோ தெரியாதந்த.
என்னை ஆதரவு கேட்கின்றாயே, நான் என்ன தெரிவிக்கப் போகிறேன்? தீரமுள்ள பார்த்திபன் கலையின் மீது பட்டு திகழுடனே இந்த பாத்தனில் விழுந்து மடிந்தேனானா.
அடியன் கண்ணே,
ஐயோ ஐயோ கண்ணே
அடியன் கண்ணே, கண்ணே.
கண்ணே, யுத்தத்திற்கு சென்று யுத்தம் செய்து திரும்பி வருவேனோ வரமாட்டேன். என் தம்பியினுடைய பானமானது என் மீது பட்டு இந்த பார் என்று சொல்லக்கூடிய குருச்சத்திர பூமியிலே நான் விழுந்து மடிந்தேன். ஆனால் கண்ணே, சூரசேன மகாராஜனிட புதல்விதானோ சொகுசாக என ஈன்ற என் தாய் குந்தா தேவி.
சூரசேனராஜனிட புதல்விதானோ சொகுசாக என ஈன்ற குந்தாதேவி.
கண்ணே, சூரசேன மகாராஜனிட புதல்விதானோ சொகுசாக என ஈன்ற என் தாய் குந்தா தேவி என் மேல் விழுந்து தான் புரண்டு மகனே கண்ணா, மகனே, ஐயோ ஐயோ ஐயோ.
அடியன் கண்ணே, கண்ணே, கண்ணே.
மகனே கர்ணா, உன் தாய் வந்திருக்கிறேன் பாடா, கண் விழித்து பாடா என் கண்ணே. உன்னை பெற்றெடுக்க தெரிந்த இந்த பாவிக்கு வளர்த்தெடுக்க தெரியாத இந்த பாவி நான் வந்திருக்கிறேன், என்னை கண் விழித்து பாருடா என் கண்ணே என்று என் மேல் விழுந்து என்னை அவள் மார்போடு என்னை இணைத்து மரண படுக்கையிலே இருக்கும் என்னை எடுத்து மார்போடு அணைத்து, மகனே கர்ணா கர்ணா கர்ணா,
சுவாமி.
மகனே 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 என்று என் மேல் விழுந்து தான் புரண்டு அழுவாளப்போ மதிகுலத்தோன் என்று அந்த ஐவர்கள் அறிவாரடி என் கண்ணே.
அடியன் கண்ணே, அடியன் கண்ணே, கண்ணே.
கண்ணே, யுத்தத்திற்கு சென்று யுத்தம் செய்து திரும்பி வருவேன் என்று கனவிலும் கருதாதே. என் தம்பியினுடைய பானமானது என் மீது பட்டு இந்த பார் என்று சொல்லக்கூடிய குருட்சேத்திர பூமியில் நான் விழுந்து மடிந்தேனானால் நான் இறந்த செய்தியானது என் தாயாராக விளங்கக்கூடிய கொந்தமா தேவிக்கு தெரிந்து அன்னவளோடோடி வந்து என் மேல் விழுந்து, கண்ணா மகனே என் கண்ணே என்று என் மேல் விழுந்து புரண்டு அழுவாள். அந்த நேரத்தில் என் தம்பி தர்மநந்தனன், என்ன இது, குருட்சேத்திர பூமியிலே மடிந்து கிடப்பது நம் எதிரியாக விளங்கக்கூடிய கர்ணன். அந்த இடத்தில் நம்முடைய தாயாருடைய அழுகுரல் கேட்கிறது, என்னவாக இருக்கும் என்று ஓடோடி வந்து பார்ப்பார்கள். அப்பொழுது, அம்மா அம்மா, என்ன இது, மடிந்து கிடப்பது நம்முடைய எதிரி கர்ணன். இந்த கர்ணனை உங்கள் மார்போடு நீங்கள் அணைத்துக் கொண்டு கதறுகிறீர்களே, இது என்னம்மா அம்மா அம்மா என்று கதறுவார். அப்போது என் தாய், தருமா தருமா, இந்த கர்ணன் இந்த கர்ணன் உங்களுக்கெல்லாம் மன்னனா. ஐயோ தருமா, என் மகனே தருமா, இந்த கர்ணன் உங்களுக்கெல்லாம் மன்னனடா தருமா, உங்களுக்கெல்லாம் முந்தி பிறந்தவனாக இந்த கர்ணன். நான் பருவமங்கையாக இருக்கும்போது சூரிய பகவானுடைய அருளால் எனக்கு பிறந்தவனடா அந்த கர்ணன். உங்களுக்கெல்லாம் மூத்தவன், உங்களுக்கெல்லாம் மன்னனடா அந்த கர்ணன் என்று கதறி அழுவார். அப்போது என் தம்பியாக விளங்கக்கூடிய அர்ஜுனன், அம்மா இந்த கர்ணன் என்னுடைய அண்ணனா? இந்த கர்ணனா என்னுடைய அண்ணன்? ஐயோ அம்மா, என் அண்ணனையா நான் கொன்றேன், என் அண்ணனையா நான் கொன்றேன் அம்மா. அண்ணனை கொன்ற பாவியாக நான் நிற்கின்றேன் தாயே, என் அண்ணனை கொன்ற பாவியாக நிற்கின்றேன் அம்மா. இந்த பாவத்தை நான் எங்கு துளைப்பேன் தாயே என்று கதறுவார். உன்னையும் அழைத்துச் செல்வார்கள், நம் மகனையும் கை சோர விட மாட்டார். கண்ணி போய் வாரே நொடி மானே, நீடோடி என் கண்ணே.
போய் வரே நாடி மானே, ஈரோடியல் ஏனே. போய் வரே நாடி மானே.
போர் செய்து நான் மடிந்தால் போகாதே அஸ்தி நகர், சீசை பாண்டவளோடு சேர்ந்து கலங்காழிப்பா.
போய் வரே நாடி மானே.
கண்ணே, யுத்தத்துக்கு சென்று யுத்தம் செய்து வருவேன் என்று நான்.